செந்துறையில் மக்களை வாட்டி வதைக்கும் கோடை வெயிலை சமாளிக்க அதிமுக சார்பில் கோடைக்கால நீர்மோர் பந்தல் மாவட்ட செயலாளர் இளம்பை தமிழ்ச்செல்வன் திறந்து வைத்தார். கழக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி கே. பழனிசாமி அவர்களின் ஆணைக்கு இணங்க தமிழகம் முழுவதும் இன்று அதிமுக சார்பில் கோடைக்கால நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. அதன்படி அரியலூர் மாவட்டம் செந்துறையில் அதிமுக ஒன்றிய கழகத்தின் சார்பில் தெற்கு செயலாளர் ரமேஷ் ஏற்பாட்டில் கட்சி அலுவலகத்தின் அருகில் அமைக்கப்பட்டிருந்த கோடைக்கால நீர்மோர் பந்தலை பெரம்பலூர் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான இளம்பை ரா. தமிழ்ச்செல்வன் கலந்து கொண்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர், தர்பூசணி, வெள்ளரி பிஞ்சு உள்ளிட்டவைகளை வழங்கினார். இதில் சிதம்பரம் நாடாளுமன்ற வேட்பாளர் சந்திரஹாசன், அவைத் தலைவர்கள் குழுமூர் செல்வம், நல்லமுருகன், பெரியாக்குறிச்சி ஊராட்சி மன்ற தலைவர் கோகிலா அழகுதுரை, முள்ளக்குறிச்சி கார்த்திக், சிறுகடம்பூர் ஊராட்சி மன்ற தலைவர் ராஜேந்திரன், லெனின் அருள் பிரகாசம், கொளஞ்சி அருண் மற்றும் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.